யூடியூப்பில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இது திருக்கணித பஞ்சாங்கம், துல்லியமான டைம். பஞ்சாங்கத்தை டெய்லி பார்த்து வாருங்கள். நம்முடைய கிரகம் பஞ்சாங்கத்தில் தான் போய் கொண்டிருக்கிறது. பஞ்சாங்கம் என்றால் கிழமை, நாள், நட்சத்திரம், கருண யோகங்கள் கொண்டது தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் டெய்லியும் திருக்கணிதம் பஞ்சாங்கம் துல்லியமான டயங்கள். அதாவது குருதி வருடம் பங்குனி 23ஆம் தேதி, ஆங்கில தேதி 6/4/2025, பட்சம் வளர்பிறை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, நட்சத்திரம் பூச நட்சத்திரம், திதி நவமி திதி, யோகம் சுகர்ம யோகம், கரணம் பவகரணம், ராகு காலம் 4:53 6:25 PM, யமகண்டம் 12:19 1:53 PM, குளிகை நேரம் 3:22 4:53 PM, நல்ல நேரம் 7:30 to 8:30, சுப ஓரைகள் 7 to 8, 8 to 9, 9 to 10, 11 to 12. கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சந்திரன் செவ்வாய், கன்னியில் கேது, மீனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு. இன்றைக்கு தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. கவனமாக சொல்லும். 2.5 நாளைக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால், அஷ்டமத்தில் சந்திரன் இருப்பதால் கவனமாக சொல்லுங்க. மனம் ஒரு நிலையில் இருக்காது, மறதிகள் அதிகமாக ஏற்படும். அதனால் கவனமாக செல்லுங்கள். அன்றாடம் பார்க்கக்கூடிய வேலையை மட்டும் பாருங்கள். புதியதாக காசு கொடுப்பது, வாங்குவது, வெளியூர் போவது, இந்த மாதிரி இடங்களுக்கு குடுக்கல் வாங்கல இன்னும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் 2 நாள் சந்திராஷ்டமம் முடியட்டும். அதற்கு பிறகு எல்லா வேலையும் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.